நேயர்களே, சமீபத்தில் பரிதாபங்கள் சேனலில் கோபி சுதாகர் சாதிய வன்முறைக்கு எதிராக சொசைட்டி பாவங்கள் என்ற ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அது மிகப்பெரிய சர்ச்சையில் தற்பொழுது அது மாட்டியிருக்கு. அந்த வீடியோ சாதிய வன்முறையை தூண்டுறதா கோவை மாநகர காவல்துறை ஆணையரிடம் வழக்கறிஞர் ஒருத்தர் புகார் மனு கொடுத்திருக்காரு. இது சம்பந்தமான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் Haridas. Haridas, over to you.
பிரபல சமூக வலைதள பக்கமான பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் சுதாகர் மற்றும் கோபி இருவரும் சொசைட்டி பரிதாபங்கள் என்னும் பெயரில் வந்து ஒரு வீடியோவை பதிவேற்றம் செய்திருந்தனர். அது பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு சாதியினர் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு தரப்பினரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலை கோவையைச் சேர்ந்த, அதாவது வந்து தேவர்கா சமூகத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தை சந்தித்து ஒரு மனு அளித்திருக்காங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போல பரிதாபங்கள் யூடியூப் அந்த வலைதள பக்கத்தை உடனடியாக மூட வேண்டும், சுதாகர் மற்றும் கோபி இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், சொசைட்டி பரிதாபங்கள் என்னும் பெயரில் அவர்கள் வீடியோ வெளியிட்டுள்ளது குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது பல்வேறு அடக்குமுறைகளை திணிக்க திணிக்கக்கூடியது, அந்த சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில் செயல்பட்டிருக்காங்க. மேலும் தென் மாவட்டங்களில் இரு சமூகத்தினருக்கும் இடையே ஒரு மாபெரும் ஒரு பதற்றமான சூழல் தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோ அதற்கு ஒரு சாட்சியாக இருக்கின்றது. எனவே வேண்டுமென்றே திருநெல்வேலியில் நடைபெற்ற ஒரு கொலை சம்பவத்தில் இரண்டு குடும்பங்களுக்கு இடையே நடைபெற்ற அந்த கொலை சம்பவத்தில் இந்த ஒரு சமூகத்தை ஈடுப ஈடுபடுத்தி அந்த சமூகத்தின் மீது ஒரு தவறான எண்ணத்தை ஊக்குவிக்கின்றார். இது போன்ற செயல்கள் ஈடுபடும் அவர்கள் இருவர் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். மேலும் அவர்களுடைய அந்த வலைதள பக்கமான பரிதாபங்கள் அந்த யூடியூப் பக்கத்தை உடனடியாக மூட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் குறித்த மனுக்களை கொடுத்திருக்கிறார். இதை ஏற்றுக்கொண்ட காவை கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இருந்தபோதும் இது குறித்து வழக்கறிஞரிடம் தனிப்பட்ட முறையில் கேட்டு தெரிந்து கொண்ட போது அவர் நமக்கு தனியாக பேட்டி அளித்திருந்தார். அந்த பரிதாபங்கள் ப பக்கத்தில் அந்த பரிதாபங்கள் யூடியூப் சேனலில் அவர்கள் சொசைட்டி பரிதாபங்கள் என்னும் பெயரில் வெளியிட்டுள்ள அந்த வீடியோ காட்சிகளில் வேண்டுமென்றே பல்வேறு காட்சிகளை சித்தரித்து தேவையில்லாத காட்சிகளை இணைத்து அதே போல ஒரு சமூகத்தை குறை கூறுவது, அந்த சமூக அடக்குமுறையை தெளிவுபடுத்துவது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை அவர்களை சுட்டிக்காட்டி குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை மட்டுமே அவர்கள் வந்து அடக்குமுறைக்கு ஆளாக்குகின்றனர். அந்த சமூகத்தின் மீது தேவையில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சியை தூண்டும் வகையில் பேசுகின்றனர். அதே போல அவர்கள் மிளகாய் பொடியை தூவிதானே கொன்றாய், அவனிடம் அருவாளை கொடு, அவனும் வெட்டட்டும் நீயும் அவனும் வெட்டட்டும், சண்டை போடு போன்ற பல்வேறு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை தூண்டும் வகையில் இரு ச தரப்பினருக்கிடையே, அதாவது இரண்டு சமூகத்தினருக்கிடையே, இரண்டு ஜாதியினருக்கிடையே வன்முறையை தூண்டும் வகையிலெல்லாம் பேசியிருக்கிறார். இதற்கு அவர் உரிய பதிலை கூற வேண்டும். சட்டப்படியாக இந்த வழக்கை அவர் சந்திக்க வேண்டும். இது போன்ற வீடியோக்கள் அவர்கள் இனிமேலும் வெளியிடக்கூடாது. அவர்கள் இதற்கு முன்னர் பல்வேறு பிரச்சனைகளிலும் சிக்கியிருக்கின்றார்கள். இருந்தபோதும் தற்போது அவர்கள் கையில் இருப்பது கையில் எடுத்திருக்கும் இந்த பிரச்சனையானது, இந்த வீடியோவானது தென் மாவட்டங்களில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். இவற்றை தணிக்க வேண்டும் என்றால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அந்த பக்கத்தை மூட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
நன்றி ஹரிதாஸ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.